பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 24வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 18ஆம் சங்கீதம், வசனங்கள் 46 முதல் 50 வரை. கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக. என் இரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக. அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனானவர். அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். இது நிமித்தம் கர்த்தாவே, ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி இயேசப்பா. ஆமீன். என் ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷர்களுக்கு எங்களை விலக்கி தப்புவிக்கிற தேவனாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்கள் சும்மா இருங்கள், நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி என் ஆவியானவரே, எங்களுக்காக பழிவாங்குகிற தேவன் நீர் இருக்கிறீரப்பா. எங்களுடைய மனக்குமுறல்கள், வேதனைகள் எதுவாயிருந்தாலும் தேவ சமூகத்துக்கு நாங்கள் கொண்டு வரோம். கர்த்தர் சகாலத்தையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீர், நீர் வழி நடத்துவீர் என் ஆண்டவரே. எங்கள் துன்மார்க்க வரும் அழிவை எங்கள் கண்கள் காணும். ஹல்லேலூயா. தகப்பனே, சகல மனுஷரையும் நீர் நேசிக்கிறீர், ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டுமென்றே விரும்புகிறீர் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நாங்கள் மனிதர்களின் ஆண்டவரே அப்பா, எங்கள் மீறுதல்களோ குறைகள் குற்றங்கள் எதுவாயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற அந்த பரிசுத்த இரத்தத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தகப்பன் இறங்கியருள்வீராக என் ராஜா. ஆமென். என் தகப்பனே, சதா காலமும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறத்தக்கதான பாக்கியத்தை அருள் செய்தருளும் என் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இவ்வேளையிலும் எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் பாதுகாத்தருள்வீராக. ஒவ்வொரு கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைப்பீராக. கிருபையுள்ள கரத்துகள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்கப்பா. உம்முடைய சமாதானம் குடும்பத்தில் உண்டாகட்டும் என் ஆண்டவரே. உம்முடைய சாந்தம் ஆண்டவரே, உம்முடைய வழி நடத்துதல் எல்லா மனுஷர் உள்ளத்திலும் வருவதாக. தகப்பனே, உம்மை பற்றி இருக்கிற கிருபை, அந்த பயத்தை தேவன் எங்களுக்கு அருள் செய்தருளும் பிதாவே. இந்த நாளிலும் கூட ராஜா அப்பா, ஒவ்வொருடைய போக்கிலும் வரத்திலும் கூட இருங்க. எல்லா ஆபத்துக்கும் மோசத்துக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளும் தகப்பனே. உம்முடைய சமூகமே முன் செல்லட்டும் என் ஆண்டவரே. இவ்வேளையிலும் எங்கள் இந்திய தேசத்தை நீர் பாதுகாத்து கொண்டிருக்கிற மகா கிருபைக்கு நன்றி ஆண்டவரே.
எங்கள் தேசத்தின் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அந்தகார கிரியைகள் அப்பா, ரத்தம் சிந்த வைக்கிற எல்லா விதமான அந்தகார வல்லமை நாவின் கிரியைகள், அதிகாரத்தின் வல்லமை நாவின் கிரியைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் நாங்கள் கட்டி ஜெபிக்கிறோம். அதை முறியடித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். என் தகப்பனே, ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். உம்முடைய ரட்சணியத்தை ஜனங்கள் சுதந்தரிக்க கிருபை செய்தருளும். வழிவாசலை திறந்தருளும். கண்கள் தெளிவாகட்டும், புத்தி தெளிவாகட்டும் ஏசப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ விதமான ஆபத்துக்கள் ஜனங்களை சூழ்ந்து கொண்டிருக்க, குறிப்பாக குழந்தைகள், சிறுவர்கள், வாலிபர்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே துஷ்டமான மிருகங்கள், துஷ்ட மனுஷனின் அந்த கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படணும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில். அப்பா, உயிர்த்தெழுதலின் வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மீது இருக்கட்டும் என் ராஜா. உம்முடைய பரிசுத்த ஆவியான முத்திரையை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் நீங்க போடுங்க ஆண்டவரே. அப்பா, ஒன்றும் அறியாத அப்பாவி பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க ஏசப்பா. தகப்பன் இறங்கி அருளுவீராக என் ஆண்டவரே. விசேஷமாக ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, நீங்க உருவாக்கின பிள்ளைகள், நீங்க உருவாக்கின சரீரம், அந்த ஆவி ஆத்துமாக்கு நீரே பாதுகாவலர் ஆண்டவரே. உம்முடைய சேனை அவர்களோடு இருப்பார்களாக. ஆமீன் ஆண்டவரே. எங்கு சென்றாலும் உம்முடைய பாதுகாப்பு பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் அப்பா. எத்தனையோ பிள்ளைகள் காணாமல் போயிருக்காங்க ஆண்டவரே. தகப்பனே, பலவிதமான செய்திகளை கேள்விப்படும் பொழுது தேவரீர் நாங்கள் துக்கித்து போகிறோம் ஆண்டவரே. தாங்க முடியாத வேதனை அப்பா. நீர் சகலத்தையும் அறிந்திருக்கிறீர். கர்த்தர் இறங்குவீராக, இறங்குவீராக ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகளை பறிகொடுத்த பெற்றோர்களை நீங்க தைரியப்படுத்துங்கப்பா, ஆற்றி தேற்றுங்கப்பா, ஆறுதல் படுத்துங்கப்பா. தகப்பனே, இப்பேற்பட்ட ஒரு துஷ்டமான காரியங்கள் தேசத்தில் நடவாதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. அதிகாரத்தில் இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் நீங்க தொட்டு ரட்சித்தால் மாத்திரமே மனம் திரும்ப முடியும். தேவரீர் இறங்குவீராக, இறங்குவீராக. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் ராஜா. அமீன். இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. ஆளுகர் பிரதமருக்காக ஜெபிக்கிறோம், இராணுவத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைகளுக்கும் முற்றிலும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். தேசத்தின் அதிபர்கள் உமக்கு பயந்து ஜீவிப்பார்களாக. உம்முடைய ஆலோசனை மாத்திரம் உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.